ஐஸ் மழை பெய்யுது. முதல் முறையா ஐஸ் மழையை பார்க்குறேன். இதுதான் முதல் முறை. மழை மழை ஐஸ் மழை புதுசா பெய்யுது. ஐயோ புதுசா இருக்கு எனக்கு. ஐயோ தரையெல்லாம் ஐஸ் மழை, சாலை முழுக்க ஐஸ் மழையா இருக்கு. கீழே போய் நனைஞ்சா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. ஏதோ ஐஸ் மழை முதல் முறை. ஐயோ முதல் மழை என்னை நனைத்ததே. சாக்ஷு எதுவும் போடாம வந்துட்டு அதை பார்த்த உடனே காலெல்லாம் குளிருது. வாழ்நாளில் முதல் முறை பார்த்த ஐஸ் மழை உங்களுக்காகவும். ஒரு வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இங்கு நனைகின்றது. ஐயோ நின்னுடுச்சு. வந்து எடுக்க ஆரம்பிச்சு நான் டக்கு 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 டக்குன்னு இதுல எல்லாம் கீழெல்லாம் மழை பாருங்க. மழை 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 பனிமழை ஏதோ கீழே இருக்கு. புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது. பாடுறப்போ நின்னுடுச்சு. ரொம்ப மகிழ்ச்சி.
முதல் முதல் பார்த்த பனிமழை. வந்ததுல இருந்து 5-6 முறை மழை பெஞ்சாலும் வெறும் மழையாக தான் இருந்தது. இன்னைக்கு தான் மழை பனிமழையாக பெய்தது.